காசியன் நீக்கல் முறையை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள வேதியியல் எதிர்வினை சமன்பாட்டை சமநிலைப்படுத்துக. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு வந்து ஒரு X one, X two, X three, X four, ஏன்னா இங்கே நாலு உறுப்புகள் இருக்குது. அதை வந்து இங்கே ஒரு ஒரு டேமுக்கு முன்னாடி நம்ம எழுதிக்கணும். ஓகே, ஸோ எப்படி எழுதுறோம்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா X one C two H six plus X two O two moves to X three H two O plus X four C O two. Okay, என்க இந்த X one, X two, X three, X four எல்லாமே வந்து மெய்யெண்கள். ஓகே, ஸோ அப்படி எடுத்துக்கலாம். இப்போ வந்து என்னன்னா வந்து நம்ம இங்க வந்து என்னென்ன மூலக்கூறுகள் இருக்குது? கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னன்னா வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து சமப்படுத்தணும். சமப்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது? கார்பன். கார்பனுக்கு என்ன கிடைக்குது? கார்பன்னா சி. ஓகே, ஸோ அதுக்கு வந்து என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்க வந்து எத்தனை கார்பன் இருக்குது? இங்க ரெண்டு. ஸோ எக்ஸ் ஒன், ஸோ ரெண்டு எக்ஸ் ஒன். அது போக இந்த டைம்ல வந்து என்னது? கார்பன் இல்லை. So this is equal to இங்க வந்து என்னது? இங்கேயும் கார்பன் இல்லை, இங்கே இருக்குது. ஸோ இங்க என்ன இருக்குது? எக்ஸ் ஃபோர் தான் இருக்குது. ஸோ ரெண்டு X one is equal to X four. So இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குது. அதாவது ரெண்டு X one minus X four is equal to பூஜ்ஜியம் அப்படின்னு ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குது. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ஹைட்ரஜன். ஹைட்ரஜன்னா ஹெச். ஓகே, ஸோ அந்த மூலக்கூறை வந்து சரி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஹைட்ரஜன் வந்து நீங்க இங்க ஆறு இருக்குது. ஸோ ஆறு X one is equal to, ஏன்னா இங்கே வந்து ஹைட்ரஜன் இல்லை. ஸோ இங்கே வந்து என்னது? ஹைட்ரஜன் இருக்குது. ஓகே, ஸோ ரெண்டு X three. So which implies நமக்கு வந்து என்னது? மறுபடியும் ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்குது. அதாவது ஆறு எக்ஸ் ஒன் மைனஸ் ரெண்டு X three is equal to zero. Okay, so இங்கே வந்து என்னது? ரெண்டுலேயுமே ரெண்டு காமன் இருக்குது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு மூணு X one minus X three is equal to பூஜ்ஜியம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து ஆக்சிஜன் பார்க்குறோம். ஸோ ஆக்சிஜன் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆக்சிஜன் அப்படின்னா என்னது? ஓ. ஸோ அதுக்கு என்ன இருக்குது பார்க்கலாம். இந்த டைம்ல ஆக்சிஜன் இல்லை. ஸோ இந்த டைம்ல ஆக்சிஜன் இருக்குது. ஸோ ரெண்டு எக்ஸ் டூ. ஸோ ரெண்டு X two is equal to இப்போ வந்து என்னது இங்கே இங்கே ஒரு எக்ஸ் த்ரீ இருக்குது. So this is equal to X three plus இங்கே வந்து என்னது ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்னது இங்கே எக்ஸ் ஃபோர் இருக்குது. ஸோ ரெண்டு எக்ஸ் ஃபோர். ஸோ இதில் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ் ஒன் இருக்கணும், எக்ஸ் ஒன் இல்லை. ஸோ அதனால வந்து எக்ஸ் டூ தான் இருக்குது. ஸோ ரெண்டு X two minus X three minus ரெண்டு X four is equal to zero. So நமக்கு வந்து என்னது மூணு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்குது, ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இந்த சமன்பாட்டை வந்து தீர்க்கணும். ஓகே, அதாவது இதுக்கு வந்து என்னது நம்ம வந்து ஒரு வெளிப்படையற்ற தீர்வு வந்து கொண்டு வரணும். அதுக்கு தான் வந்து வழி பண்ணணும். ஓகே, ஸோ முதல் தீர்க்க முடியுதான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு வந்து விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதலாம். ஸோ விரிவுபடுத்தப்பட்ட அணிங்கிறது என்னது நமக்கு இங்கே ஏஓ. ஸோ அதை வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஈக்குவேஷன்ஸ் எழுதிக்கலாம். ஸோ ரெண்டு X one minus X four is equal to zero. Okay, அதுக்கப்புறம் வந்து என்னது மூணு X one minus X three is equal to zero. அதுக்கப்புறம் என்னது ரெண்டு X two minus X three minus ரெண்டு X four is equal to zero. So first வந்து என்னது விரிவுபடுத்தப்பட்ட எண்ணி எழுதலாம். அதாவது A O is equal to என்ன இருக்குது இங்கே எக்ஸ் ஒன் வந்து ரெண்டு, எக்ஸ் டூ இல்லை ஜீரோ, எக்ஸ் த்ரீ இல்லை ஜீரோ, எக்ஸ் ஃபோர் வந்து என்னது மைனஸ் ஒன். இங்கே வந்து என்னது எக்ஸ் ஒன் வந்து என்னது மூணு, எக்ஸ் டூ வந்து இல்லை ஜீரோ, எக்ஸ் த்ரீ வந்து என்னது மைனஸ் ஒன்று, எக்ஸ் ஃபோரும் இல்லை. ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ் ஒன் வந்து பூஜ்ஜியம், எக்ஸ் டூ வந்து என்னது ரெண்டு, எக்ஸ் த்ரீ வந்து என்னது மைனஸ் ஒன்று, எக்ஸ் ஃபோர் வந்து என்னது மைனஸ் ரெண்டு. இப்போ தொடர்ச்சியான நிறை செயலிகள் மூலமா இதை வந்து என்னது மாற்ற போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இந்த ரெண்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டை வந்து என்னது முதல் ரெண்டால் டிவைட் பண்ணுவோம். இங்கே ஒன்று இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து R one transformed into one by two R one. So அப்போ வந்து என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா வந்து இதை பண்ணும்போது நமக்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று பை ரெண்டு கிடைக்கும். ஓகே, இங்கே வந்து மற்றதெல்லாம் அப்படியே மாறாது. ஸோ மூணு பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பூஜ்ஜியம் ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது பூஜ்ஜியம் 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 இருக்கு. இப்போ நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த டேர்ம் வந்து பூஜ்ஜியமாக இருக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து வழக்கம் போல R two transform into R two minus நமக்கு three R one. Okay, so இப்போ வந்து என்னது அதான் பண்ண போகிறோம். ஸோ எனக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். நமக்கு ஃபர்ஸ்ட் ரோல வந்து எந்த சேஞ்சும் இல்லை, அதை அப்படியே எழுதிக்கலாம். ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று பை ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே R two minus three R one. So R two வந்து என்னது three zero minus one zero. Okay, minus மூணால் இதை பெருக்கிறோம். ஸோ மைனஸ் மூணு ஜீரோ ஜீரோ மைனஸ் மூணால் பெருக்கும்போது இது வந்து ப்ளஸ் மூணு பை ரெண்டு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இது ரெண்டையும் கூட்ட போகிறோம். மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு, ஸோ நமக்கு என்னது பூஜ்ஜியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் ப்ளஸ் பூஜ்ஜியம் அதுவும் பூஜ்ஜியம். ஸோ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஜீரோ இங்கே மைனஸ் ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே நமக்கு ஜீரோ, இது மூணு பை ரெண்டு, ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்னது மூணு பை ரெண்டு கிடைக்குது. ஓகே, ஸோ மற்ற எதுவுமே மாறலை, அது அப்படியே தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஜீரோ ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இந்த உறுப்பை வந்து மாற்ற முடியாது, ஏன்னா மற்ற ரெண்டுமே ஜீரோ ஆயிடுச்சு, அதனால இந்த உறுப்பு அப்படியே தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த உறுப்பை வந்து என்னது நம்ம வந்து பூஜ்ஜியம் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை, இந்த ரெண்டையும் வந்து என்னது ஆட் பண்ணாலே போதுமானது. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா R three transformed into R three sorry இதுல இருந்து இதை கழிச்சா போதும். So R three minus R two. Okay, so அப்போ நமக்கு என்ன கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட் இது அப்படியே இருக்குது, ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று பை ரெண்டு. அதுக்கப்புறம் இங்கே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று மூணு பை ரெண்டு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா R three minus R two, zero minus zero zero, ரெண்டு மைனஸ் ஜீரோ ரெண்டு, மைனஸ் ஒன்று மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று, ஸோ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று அதுவும் பூஜ்ஜியம். ஸோ மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு பை ரெண்டு, ஸோ மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு பை ரெண்டு. ஸோ இப்போ இது என்னது மைனஸ் நாலு பை ரெண்டு மைனஸ் மூணு பை ரெண்டு. ஸோ மைனஸ் நாலு மைனஸ் மூணு என்னது நமக்கு மைனஸ் ஏழு பை ரெண்டு, மற்றது எல்லாமே இது வந்து பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. மேக்சிமமாக இவ்வளோ தான் நம்ம ஜீரோ கொண்டு வர முடியும், வேற எதுவும் நம்மளால ஜீரோ கொண்டு வர முடியாது. ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இங்கே இந்த பின்னத்தெல்லாம் நீக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும், எல்லாத்தையும் நம்ம வந்து ரெண்டால நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு R one transformed into two R one, R two transformed into two R two, R three transformed into three R three. So இப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ரெண்டால பெருக்கும்போது இது ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம். இதை வந்து ரெண்டால பெருக்கும்போது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மைனஸ் ரெண்டு மூணு பூஜ்ஜியம். ஓகே, இது ரெண்டால பெருக்கும்போது பூஜ்ஜியம் ரெண்டு சாரி ரெண்டு ரெண்டால பெருக்கும்போது நமக்கு என்னது நாலு பூஜ்ஜியம் மைனஸ் ஏழு பை ரெண்டால பெருக்கும்போது மைனஸ் ஏழு. ஸோ நமக்கு இங்க வந்து என்னது, நமக்கு இங்க மூன்று பூஜ்ஜியமற்ற நிறைகள் உள்ளன. ஓகே, அது எழுதிக்கலாம். ஸோ நமக்கு இங்க என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா மூன்று பூஜ்ஜியமற்ற நிறைகள் உள்ளன. அதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு rho of A is equal to rho of A O is equal to மூணு. அது மட்டும் இல்லாம மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை வந்து நாலு அப்படிங்கிறனால this is less than four. Okay, so எனவே இதுக்கு வெளிப்படையற்ற, அதாவது என்னது வெளிப்படையற்ற தீர்வும் இதுக்கு இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது வெளிப்படையற்ற தீர்வு உள்ளது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வெளிப்படையற்ற தீர்வை தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போறோம். ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு இங்க ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்க X four is equal to T என்க. ஓகே, ஸோ எக்ஸ் ஃபோர் அப்படிங்கிறது என்னது இந்த உறுப்புக்கானது. ஸோ அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு, இது எக்ஸ் ஒன்னு, இது எக்ஸ் டூ, இது எக்ஸ் த்ரீ, இது எக்ஸ் ஃபோர். ஸோ அப்போ இங்கே என்னது ஃபோர் எக்ஸ் டூ, அதுக்கப்புறம் minus seven X four is equal to பூஜ்ஜியம். ஓகே, எக்ஸ் ஃபோர் தான் நமக்கு T. So four X two minus seven T is equal to பூஜ்ஜியம். So four X two is equal to seven T. So X two is equal to seven T by four. Okay, so X four வந்து கிடைச்சிருக்குது. ஓகே, எக்ஸ் டூ கிடைச்சிருக்குது. இப்போ வந்து என்னது அடுத்து பார்க்கலாம். இங்கே வந்து என்னது எக்ஸ் ஒன்னு, இது எக்ஸ் டூ, இது X three X four. Okay, so X three அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே minus two X three plus three X four is equal to zero. Okay, so நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே minus two X three plus three T is equal to zero. Okay, which imply which implies நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு two X three is equal to three T அப்படின்னு கிடைச்சிருக்குது. So X three is equal to three by two T. Okay, so நமக்கு வந்து என்னது எக்ஸ் த்ரீ வந்து என்னது மூணு பை ரெண்டு டி அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ வந்து என்னது X four X two X three முடிஞ்சு இப்போ எக்ஸ் ஒன். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் என்ன பண்றாங்க, ரெண்டு எக்ஸ் ஒன் மைனஸ் இது எக்ஸ் ஃபோர், ஏன்னா எக்ஸ் டூவும் எக்ஸ் த்ரீயும் zero. So this is equal to zero. ரெண்டு X one minus X four வந்து என்னது T is equal to zero, which implies ரெண்டு X one is equal to T, which implies X one is equal to T by two. Okay, so நமக்கு வந்து என்னது எக்ஸ் ஒன் வந்து T by two, X two வந்து seven T by four, X three வந்து three T by T, sorry three by two T, X four வந்து டி அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னன்னா இந்த சமன்பாடை வந்து நம்ம தீர்க்கணும். ஓகே, இந்த சமன்பாடை தீர்க்கிறது என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்கே one by two, three by four, seven by four அப்படிலாம் எழுதிக்க முடியாது. ஸோ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு தெரியும் டி பிலாங்ஸ் டு மெய்யெண். ஓகே, ஸோ டிங்கிறது ஒரு மெய்யெண். ஸோ அதனால என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு டி அப்படிங்கிறது என்ன ஒரு முழுவா எடுத்துக்கலாம். அதாவது என்னன்னா இங்க வந்து என்னது ஃபோர் இருக்குது, இங்க வந்து என்னது ரெண்டு இருக்குது, இங்க வந்து என்னது ரெண்டு இருக்குது. அதாவது பகுதியில உள்ள உறுப்புகள். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணாதான் நமக்கு என்னது ஒரு முழு நம்பரா கிடைக்கும். ஸோ அப்போ நாலு ரெண்டு ரெண்டு இதுலலாம் வந்துட்டு என்னது எல்சிஎம் வந்து என்னது நமக்கு நாலு. So T is equal to நாலு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து என்னது X one is equal to T by two is equal to four by two. So this is equal to two. Okay, so X two is equal to நமக்கு என்ன இருக்குது இங்க seven T by four. Okay, is equal to seven times four by four is equal to seven. So X three is equal to நமக்கு என்ன இருக்குது இங்க எக்ஸ் த்ரீங்கிறது மூணு பை ரெண்டு T. So this is equal to மூணு பெருக்கல் நாலு பை ரெண்டு. ஸோ ஓ ரெண்டு ரெண்டு மூவி ரெண்டா ஆறு. So X four is equal to நமக்கு T is equal to four. So இப்போ வந்து என்னன்னா நம்ம வந்து இதுக்கு எக்ஸ் ஒன் போட்டிருந்தோம், இதுக்கு எக்ஸ் டூ போட்டிருந்தோம், இதுக்கு எக்ஸ் த்ரீ போட்டிருந்தோம், இதுக்கு எக்ஸ் ஃபோர் போட்டிருந்தோம். ஓகே, ஸோ அதை எழுதிக்கலாம் நம்ம. So X one C two H six plus X two O two is equal to X three H two O plus X four C O two. So X one, X two, X three, X four வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். சப்ஸ்டியூட் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச சமன்பாடு இதுதான். ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு சமநிலைப்படுத்தப்பட்ட சமன்பாடு. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.